அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உங்கள் அனைவரும் மீதும் இறைவனுடைய கருணை அமைதி என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பு நண்பர்களே, உங்களை இந்த நாளில் ஒரு நூலுடன் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களை சந்திப்பது அப்துல் அஜீஸ் ஆலிம் அல்வாஹிரி. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு நூலை வந்து நாம் வந்து இப்போ பார்க்க இருக்கிறோம். அது எப்படிப்பட்ட தாக்கத்தை முஸ்லிம்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் அது உருவாக்கி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். ரொம்ப யோசிக்காதீங்க. இது என்ன நூல்னாக்கா, பத்ர் மௌலிது மூலமும் மொழிபெயர்ப்பும், அரபு ஆக்கம் அல்லாமா மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், தமிழாக்கம் ஜமாலியா அஸ்ஸையீது ஹலீல் அவுன் அல் ஹாஷிமியி மௌலானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவங்க வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இந்த நூல் வந்து அல்லாமா மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் அவங்க வந்து காயல்பட்டினத்தில் பிறந்தவர்கள். ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் வஃபாத்தாகியிருக்கிறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹு தஆலா அவருடைய ஒதுங்கும் இடத்தை வந்து ஒளி நிரம்பியதாக ஆக்கி வைப்பானாகன்ட்டு அவர்களுக்காக துவா செஞ்சுக்கிடுவான். மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய புகழ் எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது, அவர்கள் வந்து மாதிகுர் ரசூல், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதற்காகவே பிறந்தவர்கள் அல்லது பிறந்து புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள் என்பதெல்லாம் அவர்களுக்கு பல ஒரு மிகச்சிறந்த அவர்களுக்கு பேர்லாம் உண்டு. நிறைய ஏராளமான நூல்கள் பொதுமக்கள் மத்தியில் வந்து மார்க்கத்தை தீனை வந்து பரப்பியவர்கள். தென்னிந்தியாவில் குறிப்பாக வந்து இலங்கை போன்ற பல நாடுகளிலும் வந்து மிகச்சிறந்த முறையில் வந்து தங்களுடைய பங்களிப்பை செஞ்சிருக்கிறாங்க. கீழக்கரையினுடைய மதரசாவினுடைய மிகப்பெரிய பொறுப்புதாரியாகவும் இருந்திருக்கிறாங்க. ஒரு பெரிய அளவிலான வலியாக காமிலான ஷேக்காகவும் அவங்க வந்து இருந்திருக்கிறாங்க. அவர்கள் எழுதிய அந்த பத்ர் மௌலுது இருக்கு இல்லையா, அந்த பத்ர் மௌலுதை பத்ர் சஹாபா, பத்ர் மௌலுதுனாக்கா கிபி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி நாலுன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய படை அணியை சார்ந்த சுமார் முன்னூற்று பதிமூன்று, முன்னூற்று பதினான்கு, முன்னூற்றி பதினாறு, முன்னூற்றி அறுபத்தி நான்கு வரைக்கும் வந்து கணக்கு சொல்லப்படுது. இவர்களெல்லாம் ஒரு அணியாகவும், எதிரிகள் இணை வைப்பாளர்கள் சுமார் ஆயிரத்துக்கும் அதிகமானவர்கள் ஒரு அணியாகவும் இருந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு போர் ஒன்று நடைபெற்றது. பத்ர் என்கின்ற இடத்தில் ஒரு கிணறு இருக்கும், அந்த இடத்துல நடந்துச்சு அந்த மிகப்பெரிய போர் நடந்துச்சு. அந்த போரில் அல்லாஹு தாலா வந்து முஸ்லிம்களுக்கு வந்து பெருமளவில் வந்து உதவி செய்தார். உதவி செஞ்சு அதில் வந்து முஸ்லிம்கள் வந்து வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறதான் வந்து வரலாற்று நிகழ்வு அது இல்லையா.
அந்த போரில் கலந்து கொண்டவர்கள், அந்த போரில் வீர மரணம், அதாவது தியாகிகளாக ஷஹீதுகளாக ஆனவர்கள், அவர்கள் அவர்களை புகழ்ந்து பாடப்பட்ட புகழ்பாதான் வந்து இந்த பத்ர் மௌலிது அப்படிங்கிறது. இதை வந்து அரபு தமிழ்ல இருக்குது, அரபிலே வந்து மாப்பிள்ளை லப்பி ஆலிம் அவர்கள் வந்து ஏற்றிருக்கிறாங்க. இதை வந்து ஹலீல் அவுன் மௌலானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து சமீபமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு நினைக்கிறேன், இவர்களும் வந்து ஒரு மிகப்பெரிய வழியாக பார்க்கப்படுகிறார்கள், ஒரு ஷேகாக பார்க்கப்படுகிறார்கள். அவர்களுக்கும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான முரீதின்கள் என்று சொல்லக்கூடிய சீடர்கள் அவர்களிடம் தங்களை இணைத்து கொண்டு ஒப்படைத்து கொண்டு தங்களுடைய ஆன்மீக வழியை அவங்க வந்து தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு சீதேவித்தனம் வாய்ந்த அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வம்ச வழியினர் என்பதாகவும் அவருடைய வரலாற்று வந்து நமக்கு வந்து காண கிடைக்கின்றது. ஹலீல் அவுன் மௌலானா இவர்கள் வந்து ஏராளமான இலக்கியம் சார்ந்து தமிழுக்கு பெரிய அளவிலான தொண்டு வந்து நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அதை வந்து அந்த முதல் பக்கத்திலே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து மக்களுக்காக செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாயகர் பன்னிரு பாடல், மகானந்தாலங்கார மாலை, ஈழவள நாட்டில் பயிர் பெருக்க வாரீர், அடுத்து பல துகுபத்துல் முர்சலா, ஹக்காயிகு சபா, பேரின்ப பாதை, தாகி பிரம்பம் போன்ற பல நூல்களை வந்து அவங்க வந்து ஏற்றிருக்கிறாங்க. அதில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வெவ்வேறு விதமான பாதையில் வந்து அந்த நூல்கள்லாம் வந்து பயணிக்கக்கூடியது. இந்த நூல் வந்து தமிழ் இதில் எப்படின்னா இருக்கும்னாக்கா, பத்ர் மௌலுது ஒன்று இருக்கும், சரியா? பத்ர் மௌலுது இருக்கும். அந்த மௌலுது பக்கத்தில் அதற்குண்டான தமிழாக்கம் இருக்கும். அதற்கு அடுத்து ஹலீல் அவுன் மௌலானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து அவர்கள் வந்து செய்யுள் வடிவில் பாடியிருக்கக்கூடிய அந்த தமிழ் செய்யுளும் இருக்கும். அதற்கடுத்து ஒரு அந்த பத்ர் மௌலுதுல கூறப்பட்டிருக்கக்கூடிய பத்ர் மௌலுது ஓதுவதால் பலனடைந்தவர்களால் சொல்லப்படக்கூடிய ஒரு வரலாற்று செய்தி அது வந்து அப்படி இருக்கும். இந்த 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 மெத்தடில் அது இருக்கும். அடுத்ததாக இடையில வந்து பத்ர் சஹாபாக்கள் ரதியல்லாஹு அன்ஹும் அவர்களுடைய திருநாமங்கள், அழகிய திருநாமங்கள் வரும். அதற்கு அடுத்ததாக சில பிரார்த்தனைகள் இருக்குது. இப்படியாக வந்து இந்த பத்ர் மௌலுது ரொம்ப அற்புதமான தமிழை வந்து உள்ளடக்கியது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லணும். இதெல்லாம் வந்து காலங்காலமாக பல சுமார் ஒரு நூறு ஆயிரத்தி எட் ஒரு நூற்று ஐம்பதுக்கும் குறையாமல் வருடங்களாக பல இல்லங்களில் வந்து ஓதப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதன் மூலமாக அதாவது ஏற்கனவே வந்து இந்த பத்ர் சஹாபாக்களுடைய பேர்னா பலனடைந்தவர்கள் பல செய்திகள் நமக்கு வந்து காண கிடைக்கின்றது. இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதன் மூலமாக பலனடைந்த ஒரு செய்தியும் வந்து இதில் வந்து காண கிடைக்கின்றதுனாக்கா அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னு பார்க்கணும். ஏனென்றால் ஏன் இது வந்து இந்த பத்ரு சஹாபாக்களுக்கு ஏன் அவ்வளவு சிறப்புகள் என்று பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா அல் குர்ஆன்ல பல இடங்கள்ல வந்து இவர்கள் குறித்து சிலாகித்து பேசியிருக்கிறான். இவர்களுடைய இவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள், இவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது குறித்து, அடுத்ததாக இவர்கள் பொருட்டினால் கிடைக்கக்கூடிய வெகுமதிகள்லாம் நிறைய வந்து அல்லாஹு தஆலா வந்து அல் குர்ஆனின் ஹதீஸ்கள் மூலமாக நமக்கு காண கிடைக்கின்றது. அந்த வகையில தான் இதை நம்ம வந்து பார்க்குறோம். இந்த நூல் முதல் பதிப்பாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது ஆண்டு வாக்கில் வந்திருக்குது. ஐந்தாவது பதிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்திருக்குது. சரியா, மொத்தம் வந்து ஐந்து பதிப்பு இருக்குது. இதனுடைய விலை வந்து நூறு ரூபாய், அநேகமாக ஒரு நூற்றி எண்பது பக்கம் நினைக்கிறேன். அதனுடைய எண்ணெய் வந்து நான் வந்து அதில் வந்து உள்ளே வந்து கொடுத்துட்றேன். சரியா, இப்போ இதுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னாக்கா இதெல்லாம் வந்து அந்த பத்ரு சஹாபாக்கள் இந்த நூலுக்குண்டான முன்னுரையை நம்ம வந்து கொடுத்தாச்சு. சரியா, இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கணக்கு. இதில் வந்து பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அப்படின்றதுக்குண்டான ஒரு விளக்கை வந்து ரொம்ப மனசை வந்து ஒரு மனசை தொற்றுச்சு. அப்படிப்பட்ட ஒரு அதுக்குண்டான அர்த்தத்தை பாருங்களேன். கருணாகரனும் காருண்யனுமான அல்லாஹ்வின் திருப்பெயர் கொண்டு இதனை நான் தொடங்குகிறேன் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. கருணாகரன் காருண்யன் அப்படிங்கிற மாதிரியான அந்த தமிழ் வந்து ரொம்ப பழைய தமிழாக இருந்தாலும் அதை நம்ம வாசிக்கின்ற பொழுது அது உடனடியாக நம்மளை வந்து அந்த இதற்குள்ளாக அந்த நூலுக்குள்ளாக அந்த மௌலிதுக்குள்ளாக நம்மளை வந்து உள்ளே இணைச்சிறதை வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்று சொல்லி காட்டிடுறோம். சரியா, அடுத்து இன்னொரு விஷயம் பாருங்கள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். இந்த பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் இருக்கு, அது வந்து அளவற்ற அருளாளன் நிகரில்லாத அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பிச்சுன்னு நம்ம அப்படி பார்த்துருக்கோம். ஆனால் இதுக்கு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இன்னொன்று பாருங்களேன், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாவல் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சபிக்கப்பட்ட முரட்டு பேயிலிருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப அழகா அது அந்த காலகட்டத்து மக்கள் வந்து ரொம்ப இயல்பாக வந்து விளங்கிக்கிற மாதிரி வந்து ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. சரியா, அடுத்ததாக வந்து முதல் பைத்து ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்குது. அந்த பைத்தும் எல்லா பைத்துகளுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இருந்தாலும் சற்று கூடுதலாக சில விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு வந்து சுட்டி காட்டுறேன். சரியா, ம் அவ்வளோ அற்புதமான ஒரு பைத்தா இருக்குது. அலல் ஹம்துலிர் ரஹ்மானி பாரிதில் பரியா அலாமா ஹதானா மில்லத்தன் ஹைர மில்லா அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு பைத்து.
போன்ற பல்வேறு தமிழ் அர்த்தங்கள் வந்து உள்ளடக்கியதை அவ்வளவு அழகாக நமக்கு வந்து தமிழும் அரபியும் கலந்து, அதற்கு அடுத்ததாக வந்து கலீல் அவ்ன் மௌலானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து தங்களுடைய தனித்திறமையை வந்து ரொம்ப அழகாக வந்து சுட்டிக்காரு. காணிக்கையிற் சுத்தமாம் கருணை ஈடேற்றங்களெல்லாம் தூணாம் நபிகளை யார் மீதும் சூழ்ந்த சமூகத்தார் மீதாம் அப்படின்ற மாதிரி அப்படியே வந்து அந்த தமிழை வந்து செய்யுள் வழியில் வந்து ரொம்ப அழகாக வந்து அதை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஹிகாயத்து சொல்கிறாங்க, ஒரு ஒரு கதை சொல்கிறாங்க. அந்த இதனால் பலனடைந்தவர்கள், பத்ரு மௌலுதர் பலனடைந்தவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. பத்ர் மௌலுதுனாக்கா பத்ரு சஹாபாக்களுடைய திருநாமங்களை மொழிவதன் மூலமாக அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி ஒன்று நல்லா இருக்குது. ஒரு மனுஷர் வந்து ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஒருத்தர் வந்து இந்த பத்ரு சஹாபா அல்லாவினுடைய பெயரையும் அடுத்ததாக வந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவருடைய அந்த அவருடைய அவர்களை பற்றியும் அடுத்ததாக இந்த பத்ரு சஹாபாக்களுடைய பெயரையும் எழுதி வச்சு வீட்டில் மேற்படியில் வச்சுட்டு வந்து ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாரு. போயிட்டு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியணும். அதை வீட்டை கொள்ளடிக்கணும்னு நினைக்கிறவங்களால வந்து கொள்ளையடிக்கவே முடியலை. அப்புறம் இவர் வீட்டுக்கு எப்பொழுது வந்து அந்த கொள்ளையர்கள் வீட்டுக்கு போனாலும் ஆட்கள் இருக்கக்கூடிய சப்தங்கள், ஆயுதங்கள் ஒரு பயன்படுத்தக்கூடிய அந்த சப்தங்கள்லாம் கேட்டு வந்து பயந்துட்டு வீட்டில் ஆள் இருக்கான்னு போகவே இல்லை. அதற்கு பிறகு இவர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த பின்னாடி விசாரிக்கின்ற பொழுது நான் இந்த பேர்லாம் எழுதி அல்லாவுடைய திருநாமத்தோடு பத்ர் சஹாபாக்களுடைய பேர்லாம் நான் எழுதி வச்சிருந்தேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்களேன், ஒரு பைத்து பாருங்க. ரிலா உ ரப்பி அன் சாதாத்தினல் குபரா அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு பைத்தை வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பைத்தில் ஒரு வரிய பாருங்க. ஷுமூசு தீனில் ஹுதா புதூர் மில்லத்தினா யா ஹப்பதல் கௌம ஹக்கம் மாலஹும் நுலரா. அந்த பத்ர் சஹாபாக்கள் இருக்கார்கள் இல்லையா, அவர்கள் நேர்வழியாகிய வேதத்தின் சூரியன்கள் சூரியன்கள் எங்கள் மார்க்கத்தின் பூரண சந்திரன்கள், உண்மையாகவே அவர்களுக்கு ஒப்பானவர்களற்ற நல்ல ஒரு கூட்டமே அது என்பதாக பத்ரு சஹாபாக்கள் குறித்து வந்து சிலாகித்து அவ்வளவு அற்புதமாக வந்து அந்த வசனத்தில் வந்து சுட்டி காட்டப்படுது. அதற்குண்டானதை அதை பார்க்கின்ற பொழுது அவர்கள் பாரு, அந்த இதில் கலீல் அவ்ன் மௌலானா எப்படி எழுதுறாங்க பாருங்க. மங்காத நேர்வழியின் மாண்புற்ற சூரியர்கள், மணியான இஸ்லாத்தின் மறையான சந்திரர்கள்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக அவர்களுக்கு வந்து கலீல் அவ்ன் மௌலானா மிக அழகாக ஒரு பாடலை வந்து அந்த தமிழில் வந்து பாடியிருக்காங்க. இன்னொரு விஷயத்தை பாருங்க. இவங்களை வந்து நீங்கள் வந்து கடவுள் தெய்வத்தினுடைய நிலைக்கு நீங்கள் உயர்த்துறாங்க, அவர்கள் மனிதர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு வாசம். ஹுமுர் ரிஜாலு பலா ஹுமுல் ஜிபாலு பலா கத்தஹிரு ஃபி ஹிம்மத்தின் பல் சாதத்துன் குபரா. ஆம், அவர்கள் மனிதர்கள் தான். ஆம், அவர்கள் மலைகளும் தான். ஆம், துணிவிலே அவர்கள் காலம் போன்றவர்கள் தான். எனினும் அவர்கள் பெரும் நாயகர்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த இந்த பாடல் ரொம்ப அழகாக வந்து இதில் இருக்குது. அதுக்கு போடும் பொழுது தகியோர் அவர் மாந்தர் என்றாலும் பர்வதங்கள் தாமே துணிந்தவர்கள் காலத்தை ஒத்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் ரொம்ப அழகாக இருக்குது. அதனுடைய தமிழாக்கம் ரொம்ப ரொம்ப அழ அழகான தமிழில் வந்து போட்டிருக்கிறாங்க. இன்னொரு ஒரு விஷயத்தை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஃபனஸ்அலல்லாஹு ஹல்லாக்கல் அனாமி பிஹிம் வசையிதில் முஸ்தபா அன் யக்தியல் வத்தரா வ அன் யுனஜ்ஜிய மின் குல்லில் பலா வ மினல் ஆஃபாத்தி ஃபித்தீனி வத்துன்யா ஒமின் சஃபரா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வரி வந்து அதில் அந்த ப அந்த பைத்தில் பாடலில் வருது. சுகதாக்களை கொண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாயகர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டும் தேவைகளை பூர்த்தி செய்கிறதையும் சோதனைகள் அனைத்திலிருந்தும் மார்க்கமாம் உலகமாம் இவைகளிலும் நரகத்திலும் உள்ள ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றுவதையும் சிருஷ்டிகர்த்தாவாகிய அல்லாஹ்வினிடத்தில் கேட்கிறோம். அதாவது அவர்களை முன்வைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பத்ரீன்களை முன்வைத்து நாங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம் அப்படின்ற மாதிரி. அதாவது வந்து இதற்கு இதை வந்து நாம் வந்து இவர்களின் பொருட்டால் கேட்குதல் அப்படிங்கிறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறதை நாம் வந்து விளங்கிக்கிடணும். அதைத்தான் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. படைப்பு படைப்பு யாவையுமே இனிதாய் படைத்தவனை பண்பான எம் ரசூல் சுகதாக்களின் பொருட்டால் தடையின்றி எம் நாட்டம் தேட்டங்கள் நிறைவேற்ற தயவாய் இறைஞ்சுகிறோம் தந்தருள்வான் அல்லாஹ்வே அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் வந்து ரொம்ப அழகான முறையில் வந்து அது சுட்டி காட்டப்பட்டிருக்குது. இவர்கள் கலீல் அவ்ன் மௌலானா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க எழுதியிருக்கக்கூடிய அந்த தமிழும் வந்து வாசிக்க வாசிக்க அவ்வளவு அற்புதமாக இருக்குதுங்கிறதை நான் உங்களுக்கு சுட்டி காட்டிடுறேன். அடுத்ததாக வந்து ஒரு பாடல் ரொம்ப நல்லா இருக்குது. அது நான்கு ஐந்து நஃபஹாத்து ரப்பில் அரிசி ஹக்கன் தக்சுர் அப்படிங்கிற ஒரு பைத்தில் வந்து பத்ரு சஹாபாக்களுடைய திருநாமங்களை ஞாபகப்படுத்துவதனால் அல்லது மனனம் செய்வதனால், அதாவது பாராயணம் செய்வதனால் இயற்கைக்கே மாறுபட்ட ஆச்சரியங்களிலின்றும் இன்னும் அற்புதங்களினின்றும் எத்தனையோ நம்மை வந்தடைகின்றன, எத்தனையோ தோன்றுகின்றன. எவ்வளவு அழகான பத்ரு சஹாபாக்களுடைய அந்த பெயர்களை ஞாபகப்படுத்துவதாலும் மனநமிட்டுக் கொள்வதாலும் நம் வீட்டில் நாம் ஓதுவதாலும் எந்த இடத்திலெல்லாம் ஓதப்படுகின்றதோ அந்த இடத்திலெல்லாம் வளமைக்கு மாற்றமான ஆச்சரியகரமான வெற்றிகள் கிடைக்கின்றது அப்படிங்கிறத வந்து மாதிகுர் ரசூல் அப்பா வந்து சொல்கிறாங்க. மாப்பிள்ளை லப்பி ஆலிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சுட்டி காட்டுறாங்க.
அவர்களுக்கு, அதாவது பத்ர் சஹாபாக்களுக்கு சம்பூர்ணமான உயர்வுகளும் சங்கையும் விசேஷ தன்மைகளும் உண்டு. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவைகளை மட்டிட முடியாது மட்டிட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அதி அற்புதமான ஒரு வாசகம் அது. கம்மின ஹவாரிக்கி ஆதத்தின் வ அஜாயிபின் மின் இந்தி திக்கரிஹிம் தஜீஉ வ தஸ்துரு ஃபலஹும் கமாலாத்துல் அஅலா வ கராமத்துன் வ மனாக்கிபுன் தல்லாஹி லா லா தஹசுரு அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் வந்து ரொம்ப அழகாக வந்து போய்கிட்டு இருக்கு. அதற்குண்டான கலீல் அவ்ன் மௌலானா ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய தமிழை பாருங்களேன். பத்ரீன்கள் நாமங்கள் தம்மையோதிடும் போதினில் பல வற்புதங்கள் பல வற்புதங்களம்மை நிதம் வந்தெய்திடும். பத்ரீன்களின் மேன்மையும் சீர் சிறப்பினை பகர்ந்தேத்தி மட்டிடற்கே துவாமே மற்றிடற்கே அப்படிங்கிற மாதிரி உண்டான அந்த ரொம்ப அதி அற்புதமான அது ஒரு தேன் பாயுத மாதிரி உண்டான தமிழை வந்து அவங்க வந்து ரொம்ப அற்புதமாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக வந்து இப்னு ஹஜரில் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய குடும்பத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒரு ரோம் நாட்டு அரசர் வந்து ஒருத்தர் வந்து அவருடைய குடும்பத்தில் உள்ள ஒரு ஒருத்தரை வந்து சிறைபிடிச்சிருவாங்க. இந்த பத் அதை வந்து மீட்டுவதற்கு வந்து பிணைத்தொகை வந்து அவங்களால கொடுக்க முடியலை. அப்போ வந்து இந்த வீட்டில் இருந்து அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய குடும்பத்திலேருந்து பத்ரு சஹாபாக்களுடைய பேர்களை வந்து நீங்கள் அனுதினம் ஓதிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேப்பரில் எழுதி அதை கொண்டு போய் சேர்த்துறாங்க. அதன் மூலமாக அவர் எப்படியெல்லாம் வெற்றி அடைந்தார், எப்படிப்பட்ட இன்னல்களை சந்தித்து அந்த அதன் மூலமாக அதற்கு பிறகு அவருக்கு எப்படிப்பட்ட விடுதலையெல்லாம் கிடச்சிது. அதாவது பிணைத்தொகை கொடுக்க முடியாமல் யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்களை அடுத்ததாக அந்த ஊர் மக்களே வந்து விடுதலை செய்து பணப்பையும் முந்நூறு திரகத்துக்கு அதிகமான பணப்பையும் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு விஷயத்தை தான் ரொம்ப அழகாக வந்து சுட்டி காட்டுறாங்க. அந்த பாடலுக்கும் அடுத்து வரக்கூடிய அந்த பாடலுக்கும் ரொம்ப தமிழ் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அடுத்து ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ஒரு பாடல் தான் அசுபுஹு பதா மின் தல்அதிஹி வல்லைலு தஜா மின் வஃபரத்திஹி அப்படின்ட்டு தொடங்கக்கூடிய ஒரு பைத்து ரொம்ப அற்புதமான, வாசிக்க வாசிக்க வந்து இவ்வளவு உயர்ந்த ஓமைகள் க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உண்டான அந்த ஓமைகளை வந்து ஆச்சரியப்பட வைக்குது. அவ்வளவு பாடியிருக்காங்க மாப்பிள்ளையில போய் ஆலிம்சா அவங்க. பாருங்களேன், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உதயத்திலிருந்து தான் காலையே தோன்றுகின்றது, அவர்களின் நிறைவிலிருந்து தான் இரவே வந்து இருண்டது அப்படிங்கிற மாதிரி. சிறப்பால் ஏனைய நபிமார்கள் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை விடவும் உயர்ந்தவர்கள், உயர்வு பெற்றவர்கள், மேலானவர்கள். அவர்கள் வெளிப்படுத்துவதற்காகவே நமக்கு நேர்வழி நபி நமக்கு நேர்வழி காட்டியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைத்து ரொம்ப அற்புதமாக இருக்குது.
பாருங்களேன். அதுக்கு இடையில இன்னொரு ஒரு விஷயத்தை, அம்ம சலஃபா மின் உம்மத்திஹி ஃப முஹம்மதுனா ஹுவ நாலல் நால ஷரஃபா வல்லாஹு அஃபா அம்மா சலஃபா மின் உம்மத்திஹி அப்படின்ற மாதிரி ஒரு வாசம் இருக்குது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்படைந்தார்கள், அல்லாஹ் அவருடைய சந்ததியின் முன் செய்த பாவங்களை பொறுத்து கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசம் இருக்குது. மின் உம்மத்திஹி அப்படிங்கிறது வந்து உம்மத்துன்றாக்க சமூகத்தினர்கள் அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து இவங்க வந்து சந்ததிகள் அப்படிங்கிறதையும் குறிச்சிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல அற்புதமான வசனம். பாருங்களேன், அந்த சொன்னல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய புகழை பார்த்து அதை வந்து கலீல் அவ்ன் மௌலானா எப்படி படிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. நாயகம் அவர்களுதயத்திருந்தே நலமிகு காலை வெளியாகியதே, நாயகம் அவர்களுதயத்திருந்தே நலமிகு காலை வெளியாகியதே, ஆயவ வர்த்தம் பூரணத்திருந்தே ஆறும் இரவும் இனிதிருண்டதுவே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகான முறையில் வந்து அதற்குண்டான பாடலை வந்து சுட்டியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்ததாக வந்து பத்ர் சஹாபா பெருமக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுடைய திருநாமங்கள் முன்னூற்று பதிமூன்று வரைக்கும் வந்து தனித்தனியாக வந்து அந்த பெயர்களை வந்து கொடுத்து அதற்குண்டான சிறப்புகளையும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சொல்லியிருக்காங்க. கடைசியாக வந்து மொத்தமாக வந்து மிக அற்புதமாக வந்து சொல்லியிருக்கிறாங்க அவர்களை பற்றி. அதற்கு அடுத்தும் சில பைத்துகள் இருக்குது, ரொம்ப வெவ்வேறு பைத்துகள் இருக்குது. அது பாருங்களேன். அது தவஸ்ஸல்னா பி பிஸ்மில்லா வபில் ஹாதி ரசூலில்லா வகுல்லி முஜாஹிதில்லா வ அஹ்லில் பத்ரி யா அல்லா. இதுவும் ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். இதை நாகூர் ஹனீபாவே கூட படிச்சிருப்பார். சலாத்துல்லா சலாமுல்லா அலல் மதனி ஹபீப் அப்படின்னு ஒரு பாடல் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து படிச்சிருப்பாருப்புல. இதில் வந்து பாருங்களேன், அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டும் நேர்வழி காட்டியாகிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருநாமத்தை கொண்டும் அல்லாஹ்விற்காக அறப்போர் செய்த அனைவர், அல்லாஹ்விற்காக யாரெல்லாம் அறப்போர் செஞ்சிருக்காங்க, பத்ர் சஹாபாக்கள், உஹதியன்கள், ஹுனைன் எல்லாருமே திருநாமத்தை கொண்டும், குறிப்பாக பத்ருடைய பத்ர் போரில் கலந்து கொண்ட சஹாபாக்களுடைய நாமத்தை கொண்டும் அல்லாஹ்வே நாங்கள் மன்றாடுகிறோம், உன்னிடத்தில் நாங்கள் கேட்கிறோம் என்பதாக வந்து இவர்கள் யாவரையும் முன்வைத்து அல்லாஹ்விடத்துல வந்து நமக்கான தேவைகளை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறார். ரொம்ப அற்புதமா இருக்கு. இறையுன் நாமமே கொண்டும் இதந்தரு தூதரை கொண்டும் அறப்போர் வீரரை கொண்டும் அகுலுல் பத்ர்கள் கொண்டும் மன்றாடுகிறோம் எனும் பதுரியின் மறைப்போர் வீரரை பொருட்டு அன்றாட சோதனை துன்பம் அரும்பெரும் வேதனை நின்று. இப்படியாக வந்து அந்த பாடல் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு இசையோடு கூடிய அதை வாசிக்கின்ற பொழுதே அந்த தமிழ் வந்து நமக்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. உள்ளபடியே வந்து பத்ரு மௌலிதை வந்து ஒவ்வொரு வீட்டிலேயும் வந்து ஓதணும். ஓதுகின்ற பொழுது நமக்கு கிடைப்பது பத்ர் சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறித்து அவர்கள் வாழ்ந்த முறை, வாழ்க்கை முறை, அவருடைய வீரம், தியாகம், எப்படிப்பட்ட சூழல்களெல்லாம் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து கண் முன்னால் வந்து நமக்கு வந்து ஒரு காட்சி அமைப்பு மாதிரி இதை ஓதுகின்ற பொழுது நமக்கு வந்து தெரியுது. அர்த்தம் தெரிஞ்சதுனால வந்து பக்கத்துலேயே பக்கத்துல அர்த்தம் இருக்கிறதுனால ரொம்ப எளிய தமிழ். கலீல் அவ்ன் மௌலானா ரஹ்மத்துல்லாஹி அவங்க செய்யுள் வடிவில் போட்டிருக்கு, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கு முன்னாடி வந்து தமிழ் படுத்திருக்காங்க இல்லையா, அந்த தமிழும் வந்து ரொம்ப அற்புதமான வந்து தமிழாக இருக்குது. ஒரு மிகச்சிறந்த அனுதினமும் ஓதக்கூடிய வாரம் வாரமும் குறிப்பிட்ட நாள்களே வந்து வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பான முறையில் வந்து இந்த நூலை வந்து ஓதணும். பத்ர் மௌலிதை வந்து ஓதணும். அவருடைய பெயர்களை வந்து மனனமிட்டு கொள்ள வேண்டும். சந்ததியினருக்கு வீரத்தையும் தியாகத்தையும் பணிவுகையும் ஆன்மீகத்தையும் இதை நமக்கு வந்து கற்றுத்தருது. அவங்க ஒவ்வொருத்தருடைய பேரை பார்த்தாலும் கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு ஒரு பேர் வாசிட்டாங்க, உடனே அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றதையும், உமர் ரலியல்லாஹு பேரை வாசன அவங்க எப்படிப்பட்டவங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இப்படி ஒவ்வொரு பத்ரு சஹாபாக்கு ஒவ்வொருவரை பற்றி நம்ம பார்க்கின்றப்போ அவ்வளவு அற்புதமாக ஒரு விஷயமா இருக்குது. ரொம்ப அற்புதமான நூல் இது. வந்து தமிழுக்கும் இஸ்லாமிய தமிழுக்கும் செய்திருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சேவைன்றதை நான் வந்து சொல்வேன். யாருக்கு வந்து மாப்பிள்ளை லப்பி ஆலிம் அவர்களும் சரி, அதை வந்து இன்னும் அழகான தமிழில் கொடுத்திருக்கக்கூடிய கலீல் அவ்ன் மௌலானா அவர்களுக்கும் சரி, அல்லாஹு தாலா வந்து மிகச்சிறந்த பலனை அவர்களுக்கு வந்து தொன்று தொட்டு கொடுப்பான். மீண்டும் ஒரு நல்ல நூலோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களிடத்தில் விடைபெறுவது அப்துல் அஜீஸ் சாலிம் அல் வாஹிதி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நன்றி.